GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு KARNATAKA. ஸோ தமிழ்நாடு KARNATAKA அப்படின்னு சொன்னதுமே நமக்கு, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு மெமரியில வர முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காவிரி நீர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த காவிரி வாட்டர் இஷ்யூ அப்படிங்கிறது படித்த, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கிற படித்த மக்கள்ல இருந்து படிக்காத மக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து தெரியும். ஸோ இன்னொரு விஷயம் மறைமுகமாக நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தோம்னா ஏர்போர்ட் இஷ்யூ. ஸோ இது சம்பந்தமா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியறது இல்லை. ஸோ அது சம்பந்தமா நம்ம இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போறோம். ஆல்ரெடி முதல்ல ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நீங்க பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அந்த வீடியோவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அஞ்சு இடத்த வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எங்க ஏர்போர்ட் அமைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒசூர்ல. ஸோ பெங்களூருக்கு அடுத்து பெங்களூருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு முக்கியமா வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு நகரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒசூர். ஸோ இந்த KARNATAKAவை சேர்ந்த நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய கன்னட அமைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஒசூரை எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அது வந்து நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. இது நூறு பர்சன்டேஜ் நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அஞ்சு இடத்தை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஸோ அந்த அஞ்சு இடத்தையும் ஏஏஐ, அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ அதுல ரெண்டு இடத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க ஏஏஐ. அதுல ஒரு இடத்தை செலக்ட் பண்ணி ஏப்ரல் மந்த் எண்டுக்குள்ள சொல்லிடுவோம் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டா நம்மளோட KARNATAKA government என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெங்களூர்ல ரெண்டாவது ஒரு ஏர்போர்ட் வந்து அமைக்கிறதுக்கு தீவிரமான முயற்சியில இறங்கியிருக்காங்க. ஸோ முதல் ஏர்போர்ட் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தேவனஹள்ளி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது KARNATAKAல ஃபுல்லாமே வந்து ஹள்ளி ஹள்ளி அப்படின்னு தான் தெரியும். இந்த ஹள்ளிக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிராமம் அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ தேவனஹள்ளியில இருக்கிற கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ஒரு முதன்மையான ஏர்போர்ட்டா வந்து பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கிற முக்கியமான ஏர்போர்ட்ல இதுவும் வந்து ஒன்று. ஸோ இந்த ஏர்போர்ட் வந்து பெங்களூர்ல இருக்கிற, அதாவது பெங்களூர்ல மொத்தமே வந்து ஒரே ஒரு ஏர்போர்ட் தான் இருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான ஏர்போர்ட்டா வந்து பார்க்கப்படுது. ஸோ இப்ப ரெண்டாவதா ஒரு ஏர்போர்ட்டை வந்து KARNATAKA government வந்து அமைக்கிறதுக்கு தீவிரமான முயற்சியில வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ரெண்டு இடத்த செலக்ட் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹரோஹள்ளி அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது கனகபுரா ரோட்ல இருக்கிற ஒரு பகுதி தான் இந்த ஹரோஹள்ளி. ஸோ கனகபுரா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஏரியா. பெங்களூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் தூரத்துல வந்து இருக்கு. ஸோ நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏரியாக்கள் வந்து தெரியும். ஸோ மெட்ரோ லைன் கனெக்ட் பண்ற இடம் தான் இந்த ஹரோஹள்ளி. மெட்ரோ லைனும் அங்கே இருக்கிறதுனால முக்கியமான பார்வையா வந்து பார்க்கப்படுது. ஸோ அங்க வந்து ஒரு பத்தாயிரம் ஏக்கரை தேர்வு செஞ்சு ஏஏஐக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான முடிவையும் கண்டிப்பா ஏஏஐ வந்து கொடுத்தே ஆகும். ஸோ ரெண்டு கவர்மெண்ட்டும் விடாமுயற்சியோட இருக்காங்க. ஸோ யாருக்கு வந்து ஆஹ் முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா நான் சொல்றேன், ரெண்டு பேருமே வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் ஒசூர் அப்படிங்கிறது ஒரு வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிறதுனால கண்டி கண்டிப்பா இந்தியன் கவர்மெண்ட் ஒசூருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் வந்து பாக்குறேன். அது மட்டும் இல்ல, பெங்களூர் அப்படிங்கிறது ஒரு டெவலப்டு ஏரியா. ஸோ நம்மளோட பெங்களூர் அப்படி பொறுத்தளவு பார்த்தோம்னா டிராஃபிக் ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவிலேயே டிராஃபிக் அதிகமா இருக்கிற ஒரு நகரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மும்பையோ சென்னையோ டெல்லியோ கிடையாது, பெங்களூர் தான். ஸோ மும்பையும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னொரு ஏர்போர்ட் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமா வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்த பெங்களூர் ஏர்போர்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பெங்களூர் ஏர்போர்ட்டை நிர்வகிக்கிற அந்த ஒரு கம்பெனி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு லிமிடெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஒரு கம்பெனி தான். ஸோ அவங்க வந்து எந்த மாதிரியான அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கெம்பகவுடா ஏர்போர்ட் கெட்டேல ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கெம்பகவுடா ஏர்போர்ட் கெட்டேலேயே ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து ஏஏஐயோட வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும், அதாவது கெம்பகவுடா ஏர்போர்ட்ல இருந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஒரு ஏர்போர்ட்டுமே வந்து வரக்கூடாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட்டை மீறி ஏஏஐ வந்து கண்டிப்பா நம்மளோட ஒசூருக்கு வந்து ஏர்போர்ட் வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூர் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், KARNATAKA கவர்மெண்ட் கொடுத்த இடத்துக்கும் பெங்களூருக்கும் இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ் வெறும் ஐம்பது கிலோமீட்டர். ஸோ இதனாலையும் வராமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கெம்பகவுடா ஏர்போர்ட்ல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த ஹரோஹள்ளி வந்து இருக்கு. ஸோ அதனால ஹரோஹள்ளியில வந்து ஏர்போர்ட் வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வந்து இருக்கு. ஸோ இதற்கான விடை அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும் அப்படின்னா ஏப்ரல் மந்த் எண்டில் தான் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னைக்கான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.